ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த ஆதி பராசக்தி இன்று உன்னிடம் சொல்லும் வாக்கை செவிகளில் விழும்படி, மனதில் இறங்கும்படி, உன் எண்ணத்தில் பதியும்படி கேளேன் தங்கமே. இதையும் ஏதோ கேட்கிறோம் என்பதற்காக கேட்டுவிட்டு செல்லாதே. இந்த ஆதி பராசக்தி சொல்லும் காரியம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. வாழ்க்கையில் நம்பி நம்பி ஏமாந்தது போதும். உறவுகள் என்று உருகி உருகி பாசம் வைத்து அன்பை கொட்டி உன் கைகளில் இருப்பதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து அன்போடும் பரிவோடும் நீ பாசத்தை காட்டிய அந்த அன்புக்கு உன் மீது அன்பு இல்லையே. ஆனால் அதுவும் உனக்கு தெரியும் தானே. இருந்தாலும் உறவுகளை விட்டு கொடுக்க முடியாமல் இழுத்து பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். பிறகு உன் பிள்ளைகளுக்கும் பாதிப்பு அதிகமாகத்தானே செய்யும். வாங்குவது வாங்க வேண்டும் என்பதற்காக வெளிவேஷங்கள் போட்டுக்கொண்டிருக்கும் உறவுகளுக்காக உன் வாழ்க்கையை பணயம் வைத்தது இல்லாமல் உன் பிள்ளையின் வாழ்க்கையையும் நீ பணயம் வைக்கிறாய். இதற்கு காரணத்தையும் பழியையும் என் தலையில் போடுகிறாய். தெய்வம் எதற்கு இருக்கிறது என்று கேள்வி கேட்கிறாய். தெய்வம் அநியாயத்தை பார்த்து கொண்டிருக்கிறது என்று பழியை என் மீது சுமத்துகிறாய். யார் செய்த தவறுக்கு யார் மீது பழியை போடுவது? பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு புரிகிறதா, இல்லை புரியாதது போல நடிக்கிறாயா என்பதும் எனக்கு தெரியும். அலட்சியத்தால் உன் வாழ்க்கையை இதுநாள் வரை நரகமாக்கிய நீ உன் பிள்ளைகளின் வாழ்க்கையையும் நரகமாக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை சொல்லத்தான் வந்தேன். இந்த இடம் உனக்கு சொந்தமல்ல என்று உன் தலையை பிடித்து வெளியே இழுத்துச் செல்ல வந்து கொண்டிருக்கிறாள் ஒருத்தி. பழி பாவங்களை உன் தலையில் சுமத்தி இருக்கும் இடம் உனக்கு சொந்தமல்ல என்று உன்னை பிடித்து தள்ள வந்து கொண்டிருக்கிறாள் ஒருத்தி. என்ன பாவம் செய்தது உன் பிள்ளைகள்? உனக்கு பிறந்ததுதான் பாவமா? அதற்குத்தான் இந்த பழிகளை போடுகிறாயா? நீ செய்த தவறுக்கு உன் பிள்ளைகள் தண்டனையை அனுபவிக்க வேண்டுமா? யோசித்துப் பார், உடனடியாக யோசித்துப் பார். ஜாக்கிரதையாக இரு. உன் பிள்ளைகளின் வாழ்க்கையையாவது காப்பாற்றிக் கொடு. பிறக்கும் புது வருடத்திலாவது அந்த நிம்மதியை அந்த பிள்ளைகளுக்கு கொடு. உன் கையில் தான் இருக்கிறது. தாமதிக்காதே. 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியையும் பிள்ளையே அந்த ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி செய்வினைக்கான பரிகாரத்தையும் செய்து உன் பிள்ளையின் வாழ்க்கையையாவது சுத்தம் செய்து கொடு. நீ பட்டது போதும். அந்த பாடுகளை உன் பிள்ளையின் தலையிலும் சுமத்தாதே. ஓம் சக்தி. நன்றி.